Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 21வது வசனம். ஆனாலும் சீ என்று இழக்கப்படத்தக்கதும் அருவருக்கப்படத்தக்கதுமான தங்கள் இருதயத்தின் இச்சையிலே எவர்கள் நடக்கிறார்களோ அவர்களுடைய வழியின் பலனை அவர்கள் தலையின் மேல் சுமர பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் ங்கிறதான வேத வசனத்தை இன்று ஆண்டவர் எனக்கு உணர்த்தி கொடுத்தார். சீ என்று இழக்கப்படத்தக்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில சீ என்று அருவருக்கத்தக்க காரியங்கள் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த சீ என்று இழக்கப்படத்தக்கது அருவருப்பான காரியங்கள், மற்றவங்க நம்மளை பார்த்தா அருவருக்கத்தக்க காரியங்கள் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதே மாதிரி இச்சைங்கிற பாவம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. நம்மள்ட்ட இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மள்டத்துல இருக்குமானால் நம்மளை ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன கிரியைகள் பண்றீங்களோ அதுக்கு தக்கதான பலனை நான் உங்களுக்கு தருவேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதே மாதிரிதான் ஏசாயா 1ஆம் அதிகாரம் அதுல இருந்து 2வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். இது தேவனுடைய வியாகுலம். அவருடைய வியாகுலத்தை இந்த வசனத்துல நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. இந்த அதிகாரத்தை ஃபுல்லாவுமே நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா ஏசாயா 1ஆம் அதிகாரம் முழுவதுமாக நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது அதில் தேவனுடைய வியாகுலத்தை அவர் சொல்லுகிறார். மக்கள் நடக்கிறதான அருவருப்பு, மக்கள் அவரை ஏற்றுக்கொண்ட பொழுதிலும் அதுக்கு பிறகு அவர்கள் செய்கிற அருவருப்புகளின் நிமித்தம் தேவன் வேதனைப்படுகிறது இந்த அதிகாரம் சுட்டி காட்டுகிறது. மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார். ஐயோ, பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்குகிற புத்திரருமாய் இருக்கிறார்கள். கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிக அதிகமாய் விலை போகிறீர்களே, தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சியமாய் இருக்கிறது. அடுத்த வசனம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான வசனம். உள்ளங்கால் தொடங்கி உச்சம் தலை மட்டும் அதில் சுகமே இல்லை, அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமுமாய் உள்ளது. அது சீழ் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. இந்த வேத வசனத்தை நீங்க ஒரு மறுபடி மறுபடி நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தலையெல்லாம் காயம், சுகமே இல்லை, சீழ் பிதுக்கப்படாம இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் இந்த வேத வசனம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. உலக பிரகாரமான மக்களுக்காக இல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக இந்த வேத வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீழ் பிதுக்கப்படணும்.
சீல் பிதுக்கப்படணும்னா இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், காலில் ஒரு புண்ணு, சுகர் புண்ணே வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். அப்போ வந்து அந்த டாக்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த புண்ணுல இருக்கிற சீலெல்லாம் பிதுக்கி எடுத்து அதுக்கப்புறம் அந்த புண்ணுக்கு மருந்து போட்டு காயம் கட்டணும். காயம் கட்டும் பொழுது அந்த புண்ணு என்ன செய்யும்? ஆறும். அந்த சீலோட வச்சு அந்த கட்டு போட்டுட்டாங்கன்னா மேலும் மேலும் அது சீல் பிடிச்சி காலை துண்டா எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன செய்தும் வந்துரும். அதுக்காக தான் நம்மளுடைய வாழ்க்கையில சீல் பிதுக்கப்பட வேண்டும். என்னென்ன காரியங்கள்ல சீல் பிதுக்கப்பட வேண்டும் அப்படின்னா, எந்தெந்த பாவ கறைகள் நம்மள்ட்ட இருக்குது. கிறிஸ்துவ சமுதாயத்துல வந்ததுக்கு அப்புறமும் அநேக இடங்களில சீல் பிதுக்கப்படாமல் இருக்கிறது. பாவத்தை விடுறதுக்கு மனசு இல்ல மக்களுக்கு. பாவமும் வேணும், ஆண்டவரும் வேணும். எப்படி ஆண்டவர் கூட இருப்பாரு? பாவத்தை விட்டு விலகும் பொழுது தேவன் நம்ம கூட இருப்பாரு. பாவத்தோட இருக்கும்போது தேவன் நம்ம கூட இருக்க மாட்டாரு. இந்த கிறிஸ்துவ சமுதாயத்துல பாவம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டினா என்ன பாவங்கள் வரும்? உலக பிரகாரமா நம்ம வாழும் பொழுது அநேக பாவங்கள் நம்ம செய்திருப்போம். ஆனா கிறிஸ்தவத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகு, இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு பாவங்கிற சொல்லுக்கு இடம் இருக்கக்கூடாது. அந்த பாவத்துக்குள்ள இதுதான் சீல் பிதுக்கப்படாமல், கட்டப்படாமல், எண்ணெயினால் ஆற்றப்படாமல் இருக்கிறது. கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ள வந்தாச்சு, இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டாச்சு. ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு நம்ம வாழ்க்கை வந்து முழுவதுமா என்ன செய்யணும்? பிரகாசிக்கணும். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் இருக்கு வேதவசனம். இருளில் இருக்கிறவங்க நம்ம அந்த இடத்துல போகும்போது வெளிச்சமாகி இயேசு, நம்ம நீதியின் சூரியனாகி இயேசு நம்ம கிட்ட இருக்கிறாரு. இருக்கும் பொழுது நம்மளுடைய வெளிச்சம் அவர்களுக்கு பிரகாசிக்கணும். இன்றைக்கு அப்படி பிரகாசிக்கிறதெல்லாம் ரொம்ப சுலபம், ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப கம்மி தான். இந்த கிறிஸ்துவ சமுதாயத்துல இருளில் இருக்கிற ஜனங்கள் வந்து வெளிச்சத்தை காண்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இப்போ என்ன சொல்றது, சபையா இருக்கட்டு, சபையில இருக்கிற விசுவாசிகளா இருக்கட்டு, ஊழியக்காரங்களா இருக்கட்டு, எல்லாருக்கும் இப்ப என்னன்னா பண மமதை அந்த மாதிரிப்பட்ட ஒரு காரியங்களுக்குள்ள மக்கள் வந்துட்டாங்க. அது என்ன சொல்றது, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டாலுமே கோடி கணக்குல அதை செலவழிக்கிறாங்க. கோடி கணக்குல என்னன்னா சினிமா ஆக்டர்ஸுக்கெல்லாம் தோத்து போயிருவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கிறிஸ்துவ சமுதாயத்துல என்ன செஞ்சுட்டாங்க, பண்ணிட்டாங்க. இதெல்லாம் சீல் பிதுக்கப்படாத காரியங்கள், சீல் பிதுக்கப்படாத காரியங்கள்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம கிறிஸ்துவ சமுதாயம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களா இருக்கட்டும், புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களா இருக்கட்டும், கர்த்தருக்கு எப்படி பயந்து நடந்தாங்கன்னு வேதவசனம் சொல்லுகிறது. தானியேல்னு ஒருத்தர் இருந்தார்ல, தானியேல் இருந்தார்ல, அவர் வந்து தன்னுடைய ஒரு போஜனத்தினால் கூட தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுத்தாருன்னு சொல்லி, போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு தீர்மானம் எடுத்த அந்த பரிசுத்தவான் காரியத்தை பாக்குறோம். யோசேப்பை எடுத்து பாருங்களேன், பாவம் தேடி வரும் பொழுது அந்த பாவத்தை அவர் உதறி தள்ளி விட்டு என்ன செஞ்சுட்டாரு, ஓடிட்டாருன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இப்படி அநேக பரிசுத்தவான்கள் வந்து பாவத்துக்கு விலகி ஓடினாங்கன்னு இருக்குது.
ஆனா இப்பவும் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அநேக மிஷினரிகள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னை ஒடுக்கி வருத்தி ஒருவேளை சாப்பாடு இல்லாம, நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேங்க, எங்களுக்கு சாப்பாடு கூட ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிறது கூட அவ்வளவு கஷ்டமா இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டதை நான் கேட்டிருக்கிறேன். அந்த ஒருவேளை சாப்பாடு இல்லாம யார போல, பவுல போல, பவுல் ஊழியக்காரரை போல ஊழியம் பண்றாங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள்லாம் இன்றைக்கு பூமியில இருக்கிறாங்க. சொகுசா வாழக்கூடிய ஊழியக்காரங்க வந்து சீல் பிதுக்கப்படாதவங்கன்னு நான் சொல்லுவேன். சீல் பிதுக்கப்பட்டவங்க கிறிஸ்துவுக்காக மரிக்கவும் துணியக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய தன்னுடைய என்ன சொல்றது, தன்னுடைய பண பலத்துக்கேற்ற ஆட்களை சேர்த்து கொண்டு, தன்னுடைய வசதிக்கேற்ற ஆட்களை சேர்த்து கொண்டு வாழுகிறது ஊழியம் கிடையாது. ஊழியங்கிறது ஏழை எளிய மக்களை தாங்கணும், அவங்களுக்கு கிறிஸ்துவ பற்றி சொல்லணும், அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லும் போது அந்த ஆத்துமாக்களை ரட்சித்து கர்த்தருடைய வழியில கொண்டு வரணும். இதுதான் ஊழியம். ஊழியங்கிறது அதுதான் ஊழியம். மேடை மேடையா கட்டி பெரிய பெரிய கோடி கணக்குல ஆலயங்களை கட்டி வச்சுக்கிட்டு அதுல மக்களை உட்கார வச்சு ஆராதிக்கிறது ஆராதனை கிடையாது. எப்படி ஆராதிக்கணும்னா, ஒரு மரத்தடியா இருந்தாலும் தேவனை உண்மையா அவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். நம்ம மறைக்கணும். என்ன சொல்றது, இப்போ ஒரு ஊழியக்காரங்க பிரசங்கம் பண்றாங்க, ஒரு ஆராதனை நடத்துறாங்கன்னா அவங்க முழுவதுமா மறைக்கப்பட்டு கிறிஸ்து அதுல தெரியணும். யார் தெரியணும்? இயேசு அதுல தெரியணும் அப்படின்னு தான் வேத வசனங்களும் சொல்லுது. இன்றைக்கு என்னன்னா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இது ரொம்ப வருத்தத்துக்குரிய காரியம். அந்த ஊழியக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னை பார்க்கணும். அந்த விசுவாசிகள் கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க, தன்னை பார்த்து ஊழியக்காரனை பார்த்து ஆராதிக்கிறாங்க. ஊழியக்காரனுடைய ஸ்டைலு, ஊழியக்காரனுடைய காரியங்களை பார்த்து என்ன செய்யறாங்க, ஆராதிக்கிறாங்க. இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஊழியக்காரவங்களை பார்த்து ஆராதிக்க கூடாது. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல மகிமைப்படுறாரா, இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல இருக்கிறாரா, அந்த பார்த்து மக்கள் ஆராதிக்க வேண்டும். இன்னும் அநேகர் வந்து ஊழியக்காரங்க ஆட்டம், பலிபீடத்துல இருந்து ஆட்டம் போடுறது, சினிமா பாட்டு பாடுறது, ஷோ காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க, ஷோ காட்டுறாங்க. சினிமா ஆக்டர்ஸ்கள் பண்ற மாதிரி ஷோ காட்டுறத மக்கள் பார்த்து ரசிக்கிறாங்க. இன்றைக்கு தேவன் அந்த இடத்துல இருக்கிறாரா? இல்லவே இல்லை. அந்த இடத்துல லூசிபர் தான் இருப்பான். அந்த இடத்துல யார் இருப்பா? லூசிபர் இருப்பா. தேவன் அந்த இடத்துல இருப்பாரா? இருக்கவே மாட்டாருங்க. தேவன் பயபக்திக்குரிய தேவன். கர்த்தருக்கு பயந்தவர்களே அவருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோன் இருக்குது. இன்றைக்கு கையில ஒரு கர்ச்சிப்பு, அப்படிதானே கிறிஸ்துவ வட்டாரம் போய்கிட்டு இருக்கு. கையில ஒரு கர்ச்சிப்பு வச்சுக்கிறாங்க, தலையில ஒரு துண்டு கட்டிக்கிறாங்க. கன்றாவியா இருக்கு கிறிஸ்துவத்தை பார்க்க. முட்டுல கிழிஞ்ச பேண்ட போட்டுட்டு பலிபீடத்துல நின்னு சோகாட்டுறாங்க. இது தேவன் அருவருக்கிறாரு. அங்க தேவன் இருக்கிறாரா? இருக்க. இதெல்லாம் சீல் பிதுக்கப்படாத காரியங்கள். சீல் பிதுக்கப்படணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில கிறிஸ்து வெளிப்படணும். கிறிஸ்து எப்படி வெளிப்படுவாரு? கிறிஸ்து எப்படி வெளிப்படுவாருங்க? இன்றைக்கு இந்த நான் இப்போ சினிமா படம் பார்க்கறது கிடையாது. முன்னாடி ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நான் சினிமா படம் பார்த்துருக்கிறேன். அதுல ஆபாசமான துணிகளை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஆடுறாளுக. அவங்க சினிமா நடிகர்களும் அப்படி ஆடுறானுங்க. தலையில கர்ஷிப் கட்டிக்கிட்டு இப்படி பலவிதமான ஆட்டங்கள் இருக்குது. அருவருக்கத்தக்க ஆட்டங்கள் அதெல்லாம். அது இப்ப எங்க வந்துட்டுன்னா சபைக்குள்ள வந்துட்டு. பாழாக்கும் அருவருப்பு, விபச்சாரத்தின் நாவி, இந்த மாதிரி வேதவசனம் சொல்லுது. நீங்க விபச்சாரத்தை நீங்க ஆலயத்துக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல தேவன் எப்படி இருப்பாரு? இறங்கி போயிருவாரு, அங்க இருக்கவே மாட்டாருங்க. நீங்க என்னதான் கைத்தட்டி என்னதான் ஆர்ப்பறீங்களே, அங்க தேவன் என்ன செய்ய மாட்டாரு? இருக்க மாட்டாரு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சபைக்குள்ள வரும்போது தேவனுக்கு பயந்து ஆராதனை செய்யணும். தேவதூதர்கள், அதான் ஒரு அழகான ஒரு வசனம். எனக்கு அந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனா எதுல இருக்குன்னு எனக்கு என்ன இருக்கு, ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல அதுல என்ன போட்டிருக்குன்னு பாருங்களேன். எனக்கு அந்த வசனம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏசாயா 6:2 கேருபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள், அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று என்ன செஞ்சாங்க? ஆர்ப்பரிச்சாங்க. முகத்தை மூடுனாங்க, தலையை மூடுனாங்க, அப்படி அவ்வளவு கால்களை மூடினாங்க, தன்னுடைய சரீரத்தை மறைத்தார்கள், மறைத்து தேவனை ஆர்ப்பரித்தார்கள் இருக்குது. இப்ப அப்படி கிடையாது. ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க? ஆடுறாங்க. எந்த பாட்டுக்கு? கிறிஸ்தவ பாட்டுக்கு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உண்மையே சொல்றேன், தேவனுக்கு பிரியமா சொல்றேன். நீங்க இப்படித்தான் ஊழியம் பண்ணுவீங்களா இருந்தா பேசாம சினிமா நடிக்கிறதுக்கு போயிருங்க, உங்களுக்கு அதுதான் லாயக்கு. கிறிஸ்தவத்துக்குள்ள வந்துட்டு தேவனுடைய நாமத்தை தூஷிக்கத்தக்கன நீங்க இப்படி மேடையில நின்று என்ன செய்யாதீங்க, ஆடவே ஆடாதீங்க. இது தேவனுடைய நாமம் பயங்கரமா தூஷிக்கப்படுகிறது. இதுல வேற சினிமா பாட்டே உள்ள கொண்டு வந்துட்டானுங்க. என்ன கொண்டு வந்துட்டானுங்க? சினிமா பாட்டே உள்ள கொண்டு வந்து சபைக்குள்ள பாடுறானுங்க. அருவருக்கத்தக்க கூடியவனுங்க. இவனுங்களெல்லாம் ஊழியக்காரன் வேற சொல்றாங்க. இதுக்கு இவனோட கை தட்டுறதுக்கு இவனுங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் மக்கள் வேற. சினிமா பாட்டை டப்பிங் பண்ணி கிறிஸ்தவ பாட்டா மாத்தி வச்சிருக்கிறானுங்க. சரோஜினி அம்மா அவங்களுடைய பாடல்கள், பெர்க்மான்ஸ் ஐயாவோட பாடல்கள், இன்னும் எத்தனையோ அகஸ்டின் ஜெபகுமார் ஐயா பாட்டு பாடி இருக்கிறாங்க. எவ்வளவு கருத்துள்ள பாடல்கள். அப்படியே கேட்கும் பொழுது ஆவிக்குரிய காரியங்களை நமக்கு அவ்வளவு காரியங்களை ஆண்டவர் நமக்கு உணர்த்தி கொடுப்பாரு. இந்த மாதிரிப்பட்ட பாடல்கள் தயவு செஞ்சு சொல்றேன், ஊழியக்காரர்களா இருக்கட்டும் விசுவாசிகளா இருக்கட்டும், மனம் திரும்புங்க. மனம் திரும்பாத பட்சத்துல தேவன் நியாய தீர்ப்பு செய்வார். சீல் பிதுக்கப்படுங்க, நொதிக்கிற ரணமா இருக்காதீங்க, சீல் பிதிக்கப்படுங்க. கிறிஸ்துனுடைய சாயலை தரித்து கொள்ளுங்க. சினிமா ஆக்டர்கள் சாயலை தரித்து கொள்ளாதீங்க. பட நடிகைகளுடைய சாயலை தரித்து கொள்ளாதீங்க. பட நடிகை சாயலை தரித்து கொண்டீங்கன்னா சூப்பரா ஒரு நரகம் உங்களுக்கு ஆயத்தமா இருக்குது. கிறிஸ்துவின் சாயலை தரித்தி கொண்டீங்கன்னா பரலோகம் உங்களுக்கு ஆயத்தமா இருக்குது. எது வேண்டுமுங்க நீங்க சூஸ் பண்ணுங்க. பல தடவை தேவன் இதை எச்சரிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. யாருக்கோ என்னமோ எனக்கு அது தெரியாது. கேட்கிறவங்க மனம் திரும்புங்க. மனம் திரும்பாத பட்சத்தில் நியாயாதிபதி நீதி செய்கிறவராய் வரப்போகிறார். யார் யாருக்கு என்னங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். திருப்பியும் சொல்றேன், கிறிஸ்தவங்களை, விசுவாசிகளை, பாவப்பட்ட மக்களை நரகத்துக்கு நேராய் வழி நடத்தாதீர்கள். நித்திய ராஜ்யத்துக்கு நேராய் வழி நடத்துங்கள். உங்களுக்கு சினிமா தான் முக்கியம், சினிமா மாதிரி தான் நாங்க பண்ணுவோம்னா சினிமாக்கு போயிருங்க, கிறிஸ்தவத்தை விட்டுருங்க. கர்த்தர் நீதி உள்ளவர், நியாயாதிபதி அவர், பரிசுத்தம் உள்ளவர், பாவம் அவரிடத்தில் பிரவேசிப்பதில்லை. மகா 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 பரிசுத்தம் உள்ள தேவன். அதனால என்னுடைய பரிசுத்த தேவனை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி பரிசுத்த தேவனை பரிசுத்தமாய் வணங்கி நித்திய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுவோம். அதே மாதிரி இன்னொரு வசனம் ஆண்டவர் எனக்கு உணர்த்தி கொடுத்தார். அந்த வசனம் எசேக்கியேல் 19ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரம் 30வது வசனம். ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவன் அவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை. மனம் திரும்புங்கள். உங்களுடைய எல்லா தீமையான காரியங்கள், அசுத்தமான காரியங்கள், ஆபாசமான காரியங்கள், எல்லா அசுத்தத்தையும் விட்டு நீங்கள் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். மக்கள் தன்னை கவர்ச்சியாக பார்க்க வேண்டும், மக்களுக்கு விருப்பப்படி ஊழியம் செய்ய வேண்டும். நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் மக்களை மனிதர்கள் விரும்புறத்தக்கதை நீங்க ஊழியம் பண்ணீங்கன்னா தேவனுடைய நாமம் மகிமைப்படாது. நீங்கள் தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்காக நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது அநேக ஆத்துமாக்களை நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் வழி நடத்துவீர்கள். இல்லை என்றால் நீங்களும் நரகத்துக்கு போய் உங்களை பின்பற்றுகிறவர்களை நீங்கள் நரக பாதாளங்களில் நேராய் கொண்டு சென்று விடாதீர்கள். மனம் திரும்புங்கள், அப்பொழுது உங்கள் அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை. நீங்கள் மனம் திரும்பாத பட்சத்தில் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். வேதவசனம் அழகா சொல்லுது, அவனவனே அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக நான் நியாயம் தீர்ப்பேன். இன்றைக்கு நான் நியாயம் தீர்க்கிறதுக்கு நான் வரல, தேவன் நியாயம் தீர்ப்பார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து கிறிஸ்தவ சமுதாயமே, நான் திருப்பியும் சொல்றேன், உனக்கு சினிமா வேணும்னா நீ சினிமாக்குள்ள போயிரு. தேவனுடைய நாமத்தை நீ வீணிலே வழங்காத. தேவனுடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. யெகோவா தேவன் அவருடைய நாமம் பரிசுத்தமான நாமம். தயவு செஞ்சு சொல்கிறேன், கிறிஸ்தவம் இந்த கடைசி நாட்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. பிசாசானவன் இந்த என்ன சொல்றது, லூசிபர் வந்து சபைக்குள்ள வந்து ஆட்டத்தை போட்டு கொண்டிருக்கிறான். அதனால தயவு கூர்ந்து சொல்லுகிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க யாரா இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்க கேட்பீர்கள் என்றால் இப்படிப்பட்ட சபையை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள். வெளியேறி ஆவிக்குரிய சபைகளை கடந்து செல்லுங்கள். அங்கே தேவன் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆட்டம், கும்மாளம், சினிமா பாடல்கள், ஆபாசமான ட்ரெஸ்ஸை போட்டு பலி மேடையில நின்று ஆடுகிற அந்த அருவருப்பான கூட்டங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்து தேவனுக்காய் உண்மையாய் ஓடுகிற இடங்களை தேடி போங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பின் பிதாவை, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களில் நீங்கள் எங்களுக்கு போதித்த வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதியில் நாங்கள் சீழ் பிதுக்கப்படணும் அப்பா, அந்த பகுதியில் நாங்கள் சீழ் பிதுக்கப்படணும், காயம் கட்டப்படணும் அப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் கிறிஸ்தவர்களாய் மாறினது மட்டுமல்ல ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் ஜீவிக்கணும் அப்பா. அதற்கு கேடாக இருக்கிற எல்லா அசுத்தத்தையும் இயேசுவின் நாமத்தினால் எங்களை விட்டு அகற்றி போட்டு ஆண்டவரே, எங்களை புதிய சிருஷ்டியாய் ஆண்டவரே, புதிய மனிதனாய், புதிய ஆவி உள்ளவர்களாய் எங்களை மாற்றுங்க தகப்பனே. ஏசப்பா, புதிய ஆவி எங்களுக்கு தாங்க ஏசப்பா. தகப்பனே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் எல்லாரும் மனம் திரும்புங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. தகப்பனே, நாங்கள் எந்தெந்த பகுதியில் நாங்கள் மனம் திரும்பணுமோ அந்த இடத்துல எல்லாம் நாங்கள் மனம் திரும்பி இரட்சகரே உம்மை நாங்கள் பரிசுத்தமாய் தொழுது கொள்ள எங்களுக்கு கிருபை தாருங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. Praise the Lord. ஸ்தோத்திரம்.